வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலி முகத்திடல் அப்படின்னு சொன்னால் என்ன இடம், எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி உங்களோட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். இது ஒரு சிறிய ஒரு பசுமையான ஒரு இடமாக மட்டுமே இருக்கலாம். ஆனால் வந்து இது கொழும்புல உள்ள எண்ணற்ற ஒரு சின்னமான இடங்களில் வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது. கொழும்பின் கோட்டை வளையத்தில் வந்து காலி வீதியில் ஒட்டிய நீளமான புல்வெளியான காலி ஃபேஸ் கிரீன் நகரில் வந்து மிகவும் பிரபலமான ஒரு பொழுதுபோக்கு இடமாகவும் இது காணப்படுகிறது. இதன் ஆரம்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 19ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு வந்து வரையப்பட்டாலும் காலி முகத்திடலான இந்த ஒரு பசுமை வந்து அது ஒரு பகுதியாகத்தான் இருக்கும். ஒரு நகரத்தை போல வந்து பல வளர்ச்சி நிலையங்களுக்கு வந்து உட்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலி முகத்திடலான பசுமையானது வந்து ஒரு வெயில் நிறைந்த ஒரு இடமாகத்தான் காணப்படுகிறதாம். கொழும்புக்கு வரும் நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு கொழும்பு குடிமகனுமே வந்து கேளுங்கள், காலி முகத்திடத்தில் வந்து நடைப்பயணம் வந்து ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறுவார்கள். இந்த நகரத்தின் மிகவும் பொருத்தமான இடங்களில் ஒன்றாக வந்து அங்கு அனைத்து இனங்களும் பின்னணிகள் மற்றும் சமூக குழுக்கள் வேடிக்கை மற்றும் பொழுதுபோக்கின் வந்து உணர்வின் வந்து கலக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். நுழைவு கட்டணம் எதுவுமே இல்லையாமாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் மிகப்பெரிய இடமாக இருந்த போதிலும் பசுமையானது இப்போது வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து 5 ஹெக்டேர் பரப்பளவை வந்து கொண்டுள்ளது. ஒரு பக்கமாக வந்து அழகிய இந்திய பெருங்கடலிலும் வந்து எதிரே வந்து பரபரப்பான வந்து காலி சாலையும் வந்து இணைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிறிஸ்டியில் வந்து காலி முகத்திடலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.